sundar c படங்கள்ல எப்பயுமே காமெடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அவரோட எல்லா படங்கள்லையும் காமெடியன்ஸ்க்காக ஒரு தனி ஸ்ட்ராங்கான கேரக்டர் வச்சிருப்பாருங்க.
எங்க போறீங்க?
சந்தைக்கு.
நானும் வரட்டுமா?
பச்சை மண்ணுப்பா நீ. சந்தைக்கு போற அண்ணன் வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க.
கவுண்டமணி, விவேக், vadivelu இவங்க எல்லாருக்குமே ரொம்ப காமெடியான ஒரு கேரக்டர்ஸ் இது வரைக்கும் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுலயும் முக்கியமா vadivelu sundar c சேர்ந்து பண்ணாங்கன்னா அது செம்ம காமெடியா இருக்கும்.
யோ, யார் அப்படி தெருவு மரத்துக்கு நிக்கிறது? ஆள் வளர்ந்துக்கு
இதான தெரு. இப்ப அடி
இரியா, யோசிக்க அப்படியா? டப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
sundar c வடிவேல வச்சு டைரக்ட் பண்ணாலும் சரி, கூட சேர்ந்து நடிச்சாலும் சரி, அந்த சீன்ஸ்ல காமெடிக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுங்க. வின்னர் இந்த மூவி தான் வடிவேலும் sundar சியும் முதல்ல பண்ண படம்.
அண்ணன் கீழே வரணுமா? அதுக்கே அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அடியில வைக்கல பார்த்து வச்சீங்கன்னா சூடு தாங்காம மனுஷன் கீழே வந்துட போறாரு.
டேய் தம்பியாடா நீ, கொலகார பாவிடா.
இந்த படத்துல கைப்புள்ள கேரக்டர்ல vadivelu சார் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே காலில் கட்டோடவே நடிச்சிருப்பாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vadivelu சாருக்கு காலில் அடிபட்டு இருந்துச்சு. இந்த படத்துல பண்ண முடியாதுங்க அப்படி சொல்லும் போது அப்போ sundar c என்ன பண்றாருன்னா, கைப்புள்ளையோட முதல் சீன்லயே காலில் அடிபட்ட மாதிரி காமிச்சிடுறாருங்க. அது படத்துக்காக போட்ட கட்டு இல்லைங்க, அவருக்கு உண்மையாவே காலில் அடிபட்டு இருந்துச்சு. இப்படி பண்ண கைப்புள்ள கேரக்டர் மக்கள்கிட்ட பெரிய அளவுல ஒரு ரீச் ஆச்சுங்க.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
ரெண்டாவதா வந்த படம் தாங்க கிரி. இதுல வந்து வீரபாகுங்கிற ஒரு கேரக்டர்ல vadivelu வந்து அசத்தி இருப்பாருங்க.
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. என்ன
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
படம் வந்து பல வருஷம் ஆனாலும் அதுல உள்ள டைலாக்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் மீம்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டுல நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான்.
மூணாவதா பண்ண படம் லண்டன். இந்த படத்துல vadivelu வக்கீல் வெடிமுத்துங்கிற ஒரு கேரக்டர்ல பண்ணிருப்பாரு.
வெடிமுத்து என்ன எங்க கலாட்டா என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, கொலைகேஸ்ல போராடி உனக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தேன்.
அதுக்கே அவனை போட்டு அடிக்கிறான்?
அந்த ஜாமீன் கொடுக்க வேண்டிய பணத்தை என் கிளர்க்கு கதிர் இருக்கான்ல, அவன் ஆட்டையை போட்டு போயிட்டான். இவனை மறுபடியும் உள்ள தள்ளிட்டாங்க. அந்த கோவத்துல என்ன போட்டு அடிக்கிறான். அவன் கடமையை தானே செய்யறான்.
படம் எப்பெல்லாம் ரொம்ப சீரியஸா போகுதோ அப்ப அவரோட காமெடி சீன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க.
என்னது பாட்டில்ல என்னது?
பாட்டிலு? ஜூஸ்.
ஜூஸ் யாருக்கு?
உனக்கு.
சொல்லாததெல்லாம் செய்.
The great Kirikalan magic show. ஆமா, நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க? இந்த டயலாக்லாம் கேட்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன படம்ட்டு.
ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, டாக்டர் காசு வச்சிருக்கீங்களா?
காசு தானே அந்த நிக்குது இல்ல.
அந்த படத்தோட பேர் தான் ரெண்டு. இந்த படத்துல கிரிகாலன்னு ஒரு கேரக்டர்ல பண்ணி அசத்தி இருப்பாருங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அஞ்சாவதா பண்ண படம் தலைநகரம். நாய் சேகருங்கிற கேரக்டர்ல வடிவேலு சார் வேற லெவல்ல பண்ணிருப்பாரு.
ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாதே.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிட்ட பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
இது போக ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படம் தான் sundar c முதல்ல ஹீரோவா பண்ண படம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு முகத்தை பார்க்க போறாங்க, நல்லா சிரிச்ச மாதிரி திரும்பு.
ஆறாவதா ஒன்னா சேர்ந்து பண்ண படம் பேரு தான் நகரம்.
அவன் என்கிட்ட சத்தியம் வாங்குறதுக்கு முன்னால என்ன பார்த்து வாழ்வே மாயம் கமலஹாசன் மாதிரியே இருக்குன்னு ஒரு பிட்ட போட்டான். அதுல லைட்டா செழிப்பாயிட்டு.
வாழ்வே மாயம் கமலஹாசனா?
ஆமாப்பா.
அப்படியா சொன்னா?
ஆமா.
ஐயோ,
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
படம் பார்க்காம ஏன் ஸ்டைல் ஒத்துக்கிட்ட?
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
வாழ்வே மாயம் கிளைமாக்ஸ்ல கமலஹாசன் செத்துருவாரு.
இந்த படத்துல வடிவேல் சார் ஸ்டைல் பாண்டின்னு ஒரு கேரக்டர்ல செம்ம ஸ்டைலா பண்ணிருப்பாருங்க. sundar c இதுல நடிச்சது மட்டும் இல்லாம இந்த படத்தையும் இவர் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு.
என் தம்பிய ஏமாத்தினால அவளை காதலிச்சு ஏமாத்துறன்னு சத்தியம் பண்ண பாரு, அத முடிக்கிற.
ஆமா அப்பதான்டா என் தம்பியோட ஆத்மா சாந்தி அடையும்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண எல்லா படங்களுமே மக்கள் இப்போ வரைக்கும் ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பதினாலு வருஷம் கழிச்சு ஒன்னா பண்ற படம் தான் கேங்கர்ஸ். இந்த படத்துல Catherine Tresa, Mime Gopi, actor Munishkanth, இது போக இன்னும் நிறைய காமெடி ஆக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண எல்லா காமெடியும் வேற லெவல்ல இருக்கும். இன்னொரு ஐகானிக்கான கேரக்டரை உருவாக்குவாங்களாங்கிறது மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு. இந்த வெற்றி கூட்டணி கேங்கர்ஸ்லயும் வெற்றி படம் கொடுப்பாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேங்கர்ஸ் படம் நம்மளை சிரிக்க வைக்குமா வைக்காதா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.